கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் பலவீனமானவர்களை தேவன் தெரிந்து கொண்டார். அப்படியாக ஒரு சிறு பையன், அவன் சிறு பையனாக இருக்கும்போது ஒரு ஆக்சிடெண்ட் விபத்தில் ஒரு இடது கை அவனுக்கு போயிடுச்சு. ஆனாலும் அவனுக்கு ஜூடோ கற்றுக்கிறதுல ரொம்ப பிரியமாக இருந்தான், விருப்பமாக இருந்தான். எனக்கு யார் ஜூடோ கற்றுக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்ப கவலையோடு இருந்தான். ஒரு பலவீனமான பையன். ஆனால் இந்த பையனை பார்த்து, இந்த சிறுவனை பார்த்து அந்த ஜூடோ மாஸ்டர் வந்து, நான் உனக்கு கற்றுத்தரேன் தம்பி அப்படின்னாராம். இவன் யார் யார்கிட்டலாம் போய் கேட்டிருக்கான், ஒருத்தருமே முடியாதுன்னாரு. உனக்கு ரெண்டு கை இருந்தால் தான்ப்பா ஜூடோ கற்றுக் கொடுக்க முடியும். அப்போ இந்த பையனை பார்த்து யாருமே முன்வர கற்றுக் கொடுக்க முன் வரலையே, நாம் இவனுக்கு கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஜூடோவிலே மிகவும் சிறந்த ஒரு பயிற்சி உனக்கு கற்றுக் கொடுத்தார். அது என்னென்னா ஒரே குத்து தான். அந்த ஒரே குத்தை கற்றுக் கொடுத்தார். ரொம்ப நாள் ஆச்சு, அதே தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது ஒரே குத்து தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, ஒருவேளை நம்ம இவ்வளோ எல்லாரும் ஒதுக்கின பிறகு நம்மளை முன் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தாரே, அவர்கிட்ட போய் நம்ம எதிர்த்து நிற்கக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருந்தான். ஒரு நாள் அங்கே அந்த ஊரில் ஜூடோ போட்டி நடந்தது. அந்த போட்டியில் இந்த ஜூடோ குரு தன்னுடைய சிஷியனுடைய பேரையும் கொடுத்துட்டார். போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. இவன் மேடை ஏறுறான். மேடை ஏறினோடனே எல்லாரும் கேவலமாக பரிகாசம் கிண்டல் பண்ணுறாங்க. என்னடா அது டேய், ஒரு கையும் இல்லை, நீ பாட்டுக்கு ஜூடோவுக்கு வந்திருக்க அப்படின்ட்டு எல்லாம் கிண்டல் பண்ணானுங்களாம். வந்துச்சான், குரு சொல்லி கொடுத்ததை கையாண்டான். அவன் வந்து நின்னா பாருங்க, ஃபைனல் ரவுண்டு ஒரே குத்து விட்டான், கீழே விழுந்துட்டான். இவன் தான் கப்பு வாங்கிட்டு வந்தான். அப்போ இவனுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு. குருக்கிட்ட போய் கேட்குறான், குருவே நான் ஜெயிச்சதுக்கு என்ன காரணம், என்ன இப்படி ஒரே குத்து விட்டான் கீழே விழுந்துட்டான்? ஒன்று, நீ ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து வேற ஒன்றும் இல்லைப்பா, ரெண்டு காரணம் உண்டு. இந்த ஜூடோ பயிற்சியிலே மிகவும் சிறந்தது ஒரு குத்து, ஒரே குத்து, அந்த பயிற்சி தான் உனக்கு கற்றுக் கொடுத்தேன். ரெண்டாவது பயிற்சி என்னென்னா, உன்னை வந்து அடிக்க வரவன் வந்து என்ன செய்வான், நீ குத்து விடும்போது உன்னுடைய இடது கையை தான் பிடிச்சு தான் அவன் குத்து விடுவான் உனக்கு. அப்போ தான் அவன் வின் பண்ணுவான். உன்கிட்ட இடது கையை பிடிக்க முடியாது. அதனால தான் அவன் இடது கையை பிடிக்க முடியாதனால உனக்கு ஒரு குத்து, நீ குத்து விட்டுட்ட. விட்டுனா கீழே விழுந்துட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பலவீனமானவைகளை தேவன் தெரிந்து கொண்டு பலமுள்ள மனுஷனை வெட்கப்படுத்தும்படி இந்த பலவீனமான தெரிந்து கொண்டார். அப்படியாகவே ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் அங்கே நான் பார்க்கும்போது தாவீதை எல்லாருமே அற்பமாக நினச்சாங்க. அந்த கோலியாத்து கூட அற்பமாக நினச்சான். பெலிஸ்தர் தாவீதை பார்த்து, நீ தடிகளோட என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். அப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அங்கே கோலியாத்து எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். காலை மாலை வந்து நின்று எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். ஆனால் எல்லாருமே அவனுடைய சகோதரர்கள் அற்பமாக நினச்சாங்க. சவுல் இவனை அற்பமாக நினச்சாங்க. தாவீது இவனை அற்பமாக நினச்சாங்க. அற்பமாக நினச்ச அதன் மத்தியில் ஒரே ஒரு கூழாங்கல்லை எடுத்தான். ஐந்து கூழாங்கல்லை தன் அடப்பையில், மேய்ப்பர்களுடைய அடப்பையில் போட்டுட்டு போனான். ஆனால் அதில் ஒரே ஒரு கல்லை எடுத்தான். ஒரே கல்லை எடுத்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி விட்டான் பாருங்க. அவனுடைய சரீரம் முழுவதும் இரும்பு கவசம். ஆனால் அவன் இவனுக்காக ஒரு இடத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தார். அந்த நெற்றி, அந்த நெற்றியில பட அடித்தான் பாருங்க. ஒரே அடிதான். அவன் கீழே முகம் குப்புற தாவீதுக்கு முன்னால் விழுந்தான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அறியும்படிக்கு தாவீது அங்கே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பலவீனத்தோடு இருக்கீங்களா? ஒன்றுமே என்னால் எதுவுமே முடியாதுன்னு சொல்லி பலவீனத்தோடு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்கிறார் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பதில், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க. அவருடைய வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் பிரயாண, வேலை, வருமானம் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள், குடும்பத்தை, ஊழியத்தை எல்லாத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.